வணக்கம் நண்பர்களே. நிஜமென்னும் வாழ்க்கை என்ற தலைப்பில் ஒரு சிறு கவிதை, ஒரு சில வரிகள். நிஜமென்னும் வாழ்க்கை வரலாறு புரட்டி போடும் பக்கங்களாக நிரம்பிடுவதில்லை. கனவுகளின் கதைகளை சந்திக்கும் நாள் நோக்கி நீண்ட காலம் பயணித்து நிழல் உலகம் மாயமாகி மறைவதைப் போல மறைந்து விடாமல் காடுகளில் வாழும் மரங்களாக செழித்து நிற்க வேண்டும். கடல் சீற்றம் உயர்ந்து மேலெழும் அலைகள் ஒரு சில நொடிகளிலோ நிமிடங்களிலோ அல்லது சில மணி நேரங்களிலோ கரையை தாண்டி முன்னேறித்தான் செல்லும். நம் முயற்சியும் பயிற்சியும் உண்மையான உழைப்பினால் வந்த உறக்கங்களும் மேற்சொன்ன உவமைக்கு உதாரணமாக நல்ல நல்ல கனவுகளுக்கு வழிகோலும். அக்கனவுகள் நல்ல அனுபவங்களுக்கு அடியெடுத்து கொடுக்கும். ஆசைகள் இல்லாதவர் மற்றும் கனவுகள் இல்லாதவர் இவ்விருவரும் நிஜங்கள் அல்ல. மேலும் பேராசை கொண்டவரும் தீராத பொறாமை அல்லது பழி உணர்வு கொண்டவர்களும் கனவு காணவே தகுதியில்லாதவர்களாவர். ஆசையே நிஜ வாழ்க்கையின் முதற்பாடம். அதில் வரும் கனவுகளெல்லாம் தொடர்ச்சியே. தொடர்ந்து சந்திப்போம். நிஜ வாழ்க்கையை மேன்மையானதாக்குவோம். நன்றி.